என் பேரு நிஷி பூஜாரி, ஒரு சிவில் இன்ஜினியர். சைட்ல நான் டஸ்ட் அண்ட் டர்ட்டை சமாளிக்கணும். அது என் சருமத்தை டல் அண்ட் பேட்சி ஆக்குது. அதுக்கு தான் டவ். இதன் தாழ்வாக மாய்ஸ்சரைசிங் கிரீம் மற்றும் ஸ்கின் நியூட்ரியன்ஸ் என் சருமத்திற்கு ஊட்டமளித்து அதை ஒளிர வைக்கிறது. சைட்ஸ்ல என்ன பார்க்க என் கொலீக்ஸ் ஆஃபீஸ்ல பார்க்கும்போது, நிஷி நீ எப்படி க்ளோவா இருக்கேன்னு கேட்பாங்க. அதுக்கு நான் வாட்ஸ் சோ டிஃப்ரெண்ட்னு சொல்லுவேன். டவ், போஷக்கான ஒளிரும் சருமத்திற்கு.
என்ன மீதி முடிய காணோம்? புது ஸ்டைலா? தோசையா? பேன்கேக். பேன்கேக். வேலைக்கு வெளியூர் வந்துட்டு புதுசு புதுசா நிறைய விஷயம் கத்துக்கிட்டேன். டீயும் புதுசா? அம்மா, இது நம்ம டீ, புது பேக்கெட். அதே பர்ஃபெக்ட் நிறம், சுவை, திடம், அதே பர்ஃபெக்ட் டீ. புது பேக், அதே சுவை.
பிகஃபாஸ்.
ஏன் பாக்குற?
ஆ.
சொல்லு பாக்குறியா?
அம்மா, கண்ணு கெட்டு போகாது.
93ஆம் நாள் மாலை 4:20.
ஓகே, இந்த டாஸ்கோட பேரு பயணம். ஒவ்வொரு ஹவுஸ்மேட்டும் வேறு ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அவங்களோட பிக் பாஸ் சீசன் 7 ஜேர்னியை நரேட் பண்ணணும். அவங்க செஞ்ச good, bad, best and worst விஷயங்கள் என்னென்ன, அவங்களோட கேம் என்ன, ஸ்ட்ராட்டஜி என்ன, அவங்க பயணத்துல சந்திச்ச அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எப்படி இருந்தது, இதையெல்லாம் நரேட் பண்ணணும். நரேஷன் முடிஞ்சதும் மற்ற ஹவுஸ்மேட்ஸ் அந்த நரேஷன் சரியா இருந்தா அதுக்கு அக்ரி பண்ணணும், சரியா இல்லைன்னா டிஸ்அக்ரி பண்ணணும். யாருடைய நரேஷனுக்கு அதிக ஹவுஸ்மேட்ஸ் அக்ரி பண்றாங்களோ அவங்க வெற்றி பெற்றவங்க. ஒருத்தர் தேர்ந்தெடுக்கிற நபரை மத்தவங்க தேர்ந்தெடுக்க முடியாது.
மாலை 4:30.
ஸோ இந்த டாஸ்க்ல நான் சூஸ் பண்ண போறது வந்து விஜய் வர்மா பிரதர். எக்ஸ்பெக்டட் அன்எக்ஸ்பெக்டட். பேசிக்காக அந்த 3 வாரத்துல நான் பார்க்கும்போது, உள்ள வரும்போது I thought to be this rugged bad guy of the show அப்படின்ற மாதிரி நான் ஒரு தாட் ப்ராசஸ்ல இருந்தேன்.
24 பேர் பார்க்குறாங்க. லைவ்ல
இதுதான் நான் பார்த்தது.
50 பேர்.
அதுக்கப்புறமா தான் அந்த ஒரு இன்னொரு ஒரு பெரிய இன்சிடென்ட் ஒன்று நடந்துச்சு. அதுல பார்க்கும்போது it was like okay, இதை இவர்கிட்ட இருந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு விஷயம் தான். அண்ட் then அவர் திரும்ப ரீஎன்ட்ரி கொடுத்தாரு. ரீஎன்ட்ரி கொடுத்தப்போ அகைன் எனக்குள்ள அந்த ஆக்சுவலி அந்த பயம் இருந்தது. ஓ, இவர் வந்திருக்காரு, இவர் கொஞ்சம் கோவக்காரர் நிறையாச்சே அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி தான் நான்
இன்னொரு புல்லட் எடுத்துருக்கேப்பா.
அவரை பத்தின ஒரு புரிதல் இருந்துச்சு. ஓகே, அவர் தாங்க மாட்டாரு, அவரு டக்குன்னு வெடிச்சிருவாரு அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சிச்சு.
பா, இன்னொரு புல்லட்டு.
எனக்கும் அவருக்கும் கூட சின்ன ப்ராப்ளம், ஒரு கோவம், ஒரு விஷயத்த சொல்லியிருக்கேன், அது யார்கிட்டயும் அவர் சொல்லல அப்படிங்கிறதுல நான் அவரை பயங்கரமா நம்பிட்டேன். அண்ட் அதை வந்து அவர் கீப் அப் பண்ணிட்டாரு. அவர் என்ன பிரேக்கே பண்ணலங்கிறது ஒரு மெயின் ரீசனா இருந்துச்சு. அடுத்தது மதிக்க மாட்டீர்கள். அதை எந்த ரீசன்ல கொடுத்தேன்னா, ஃப்ரெண்ட் அந்த ஒரு ரீசன்ல தான் நான் அவருக்கு அதை கொடுத்தேன். ஆனா இது லைக் it, அது மைண்ட்ல இருந்துச்சு.